வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, நாம் இந்த பிரபஞ்சத்தோட நல்ல ரகசியத்தை நம் வாழ்க்கையோடு இணைச்சி எப்படி பார்ப்பது என்பதற்காக இந்த ஆனி மாத பலனை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பிறந்ததை ஒரு புள்ளியாக எடுத்து அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எப்படி சுழல்கிறது, ஒவ்வொரு மாதமும் எப்படி சுழல்கிறது, அந்த மாதத்தில் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானை மையமாக வைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய எனக்கு உங்களுடைய தொடர்பு கொள்வதற்கான கீழே அதோடைய தொடர்புக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான விவரங்களை விளக்கமாக அவங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் சரியான முறையில் நிறைவேறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியான விளக்கங்களும் சரியான முயற்சிகளும் நல்ல வழியை பின்பற்றுவதற்கான முறைகளையும் நாங்கள் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க என்னன்னாக்கா படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்பீங்க. அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா வீடு வாசல் குழந்தைங்க படிக்க வரதை வச்சு கேட்பீங்க. அறுபது வயசுக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா அவங்க என்னன்னாக்கா இந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க, மருத்துவ ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க. அதனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் முக்களையும் கலந்த இந்த ரகசிய மனிதனுடைய பிரபஞ்ச ரகசியத்தை ஜோதிடம் மூலமாக கணித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் எப்படி வருகிறது, எதன் மூலமாக வருகிறது, கர்ம வினைப்பயனாக வருகிறதா, இல்லை தன் முயற்சியால் வருகிறதா, இல்லை நம்மை விட எதிரியின் முயற்சி நம்மை தாக்குகிறதா, நாம் பயணிக்கும் பொழுது நம்மை சார்ந்தவங்கள் நமக்கே இடையூறாக இருக்கிறார்களா, இல்லை பிறருடைய இடையூறு நம்மளை அதிகமாக தாக்குகிறதா என்பதை நல்ல விளக்கமாக இந்த ஜென்ம கர்மா, முன் ஜென்ம கர்மா, எதிர்கால கர்மா என்பதை நிர்ணயித்து நாம் ஒருவருவர் சந்தித்து பேசும்பொழுது மிக அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
இந்த துளாராசிக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, எண்ணற்ற விஷயங்கள். ஏன்னு கேட்டால் இந்த துளாராசிக்கு பாதகாதிபதி யாருன்னு கேட்டால் சூரியன் தான். நம்ம இந்த பிரபஞ்சத்தில் அந்த சூரியனை தான் மையமாக மாதா மாதம் வைத்து நம்ம மாத பலனை எடுக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பாதகாதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காங்க? ஒன்பதாம் இடத்துல போய் திரிகோணஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார். உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் நீங்கள் போய் எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் உங்கள் தாய் தந்தையரை கண்டாவே உங்களுக்கு பிடிக்காது. இந்த பக்கம் சில விஷயங்களை சொல்ல முடியாது, அந்த பக்கம் சில விஷயங்களை சொல்ல முடியாது. அந்த பக்கம் என்னென்னா உங்களுடைய வாழ்க்கை பார்ட்னர், நீங்கள் செய்கின்ற தொழில், உங்களுடைய நுட்பமான சிந்தனைகள், உங்களை யாரும் மதிக்க மாட்றாங்க. நீங்கள் மதித்தாலும் அவங்க மதிக்க மாட்றாங்க. இவங்க மதிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் பேச மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் ஒருவரை திட்டமிடாமல் அவர்களை திட்டமாட்டீர்கள். ஒருவரை தி அவர்களுடைய செயல்பாட்டை நீங்கள் உணராமல் பிறர் மீது குற்றம் குறைகள் சொல்ல மாட்டீங்க. மிக அற்புதமானவர்கள். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கும். அப்படி இருக்கின்றாலும் கூட இந்த மாதத்தில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமென்றால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து ஜாதகத்தை கணித்து உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கு உள்ள உணர்வுகளையும் உங்களுடைய எண்ணத்தை எப்படி செயல்படுத்தலாம், எப்படி செயல்படுத்துவதற்கு நாம் நம்மை எப்படி த விரிவுபடுத்தலாம், நல்ல அறிவை கேட்டு எப்படி உயர்ந்த நிலைக்கு செல்லலாம் என்று குருமார்களை சந்திப்பதும் சிந்திப்பதும் சிறப்பை தரும். நீங்கள் ஏன்னு கேட்டால் ஒரு முறை ஒருத்தர் சந்திச்சிங்க, அவங்க சரியான முறையில் உங்களுக்கு பதில் சொல்லணும்னா வாழ்க்கை ஃபுல்லாக அவங்கள அப்படியே வெறுத்துருவீங்க. உங்களுக்கு யாரை பார்த்தாலும் இந்த நேரத்தில் ரொம்ப கோபமாகவும் வேகமாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டால் கடந்த இந்த துளாராசி நேயர்கள் என்ன பாடுபட்டாங்க, அந்த ராகு இருந்துக்கிட்டு அவ்வளோ பாடுபடுத்தினார். அவர் மேலும் இன்றைக்கி இருக்கிற நிலையும் இந்த துளாராசி நேயர்களுக்கு கொஞ்சம் தெளிவு கொடுத்துருக்காரு, விளக்கம் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்திருக்கீங்க, இந்த வெளியில் இருக்கிறதுக்கு அதனுடைய புதனுடைய வீட்டில் வந்திருக்க சூரிய பகவானும் அந்த குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இந்த சூரியனோடு இருக்கின்ற குரு பகவானும் ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டிருக்காங்க. அதாவது உங்களையும் பார்த்துக்கிட்டாங்க, ராகுவையும் பிடிச்சிக்கிட்டாரு. அந்த சனியோட போய் அந்த குரு வீட்லேயும் உட்கார வச்சுட்டார். அதனால் உங்களுக்கு மெயின் சுவிட்சே யாருன்னு கேட்டால் உங்களுடைய அறிவு, உங்களுடைய தெளிவு, உங்களுடைய பாரம்பரிய குண அதிசயங்கள். நீங்களாம் துளாராசியில் பிறந்த சாதாரண மனிதர் இல்லைங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் துளாராசியில் ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் அத்தனை யுக்திகளும் தெரிஞ்ச நீங்கள் யாரும் அதை மதிக்க மாட்டாங்க. அதனால் அவங்க கெடுறது இல்லாத நம்மளையும் கெட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் உங்களை வச்சு தான் அவங்க முன்னேறுவாங்க, ஆனால் உங்களே குறை சொல்லுவாங்க. அது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனால் நீங்கள் வெறுப்படைகிறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு தெளிவு காண்பதற்கு தான் இன்று குருவும் சூரியனும் சென்று இந்த மிதுன ராசியிலிருந்து செயல்படுகிறார்கள். ஐந்தாம் பார்வையாக பார்த்து உங்களுடைய தைரிய ஸ்தானத்தையும் பார்த்து செயல்படும்போது சில விஷயங்கள் விரயமாகுமே தவிர அது விரயம் என்று சொல்ல நினைக்காதீங்க. பாதகம் ஆகும் என்று நினைத்ததெல்லாம் தூக்கி போடுங்க. எப்பொழுதும் ஒரு சம்பவம் வந்தால் தாங்க நீங்கள் வந்து சரி தப்பு பார்க்க முடியும். இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தோடனே எல்லாம் கொட்டி கிடக்கு, யாருக்கிட்டேயும் ஒளிவு மறைவு கிடையாது. இதில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நூற்றுக்கு நூறு சத்தியவான்கள், உண்மையாக பேசக்கூடியவர்கள், உண்மையாக வாழக்கூடியவர்கள். ஆனால் இந்த துளாராசிக்காரர்கள் மட்டும் அதில் ஒரு விதிவிலக்கு. ஏனென்றால் நானும் சரியாக இருப்பேன், பிறரும் சரியாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருப்பதனால் இவருக்கு வரக்கூடிய பார்ட்னரோ மற்றவர்களோ சரியாக இருக்கிறார்கள் இல்லை என்பது அவங்க ஜாதக விதிப்படி தான் நாம் சொல்ல வேண்டுமே தவிர இந்த கோச்சார பலத்தின் மூலமாக நூற்றுக்கு நூறு உண்மை என்று சொல்ல முடியாது. இருந்த போதிலும் மேக்சிமம் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து நீங்கள் கேட்டு நாங்கள் இப்போ நவீன முறையில் கொடுக்கின்ற அந்த கருத்துக்களை நீங்கள் இணைச்சி பாருங்கள். ஒரு சங்கீதம் கொடுக்குறோம், அது காதுகளுக்குள்ளே எப்படி போகணும், அதை எப்படி நீங்கள் மீட்டணும், எப்படி உங்களுக்கு உணரணும். இந்த பன்னிரெண்டு ராசி ஏற்றத்திலேயே ஏழு இடத்துலையே ச ரி க ம ப த நி என்ற சுரங்கள் அமைஞ்சிருக்கு. இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த சுரத்தின் மூலமாக தான் ஒரு தெளிவடைவார்கள், ஒரு விழிப்புணர்வுக்கு வருவார்கள் என்பது இயற்கையில் நம் முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்னதை தான் நாங்கள் இப்போது தெளிவுபடுத்துகிறோமே தவிர நாங்கள் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. நீங்களும் புதிதான நபர்கள் இல்லை. ஜென்மம் ஜென்மமாக பிறந்து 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 இப்போது நான் சொல்லுகின்ற ஒரு பாக்கியத்தை நீங்கள் அடைகிறீர்கள் என்றால் உங்களுக்கும் என்னோட சொல்லுக்கும் இடையில் ஒரு பந்தம் உள்ளது. அது முன் ஜென்ம பந்தமா இந்த ஜென்மத்துடைய பந்தமா என்பதை உணரும்போது தான் தெரியும். என் ஆசிரியர்கள் எனக்கு கொடுத்த பாடத்தை நான் சரியான முறையில் கற்றுக்கொண்டதனால்தான் பிறர் போற்றும் அளவிற்கு இன்று உங்கள் முன்னிருந்து உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை தர்றோம். அதுபோல தான் நீங்களும் உங்களிடம் இருக்கு அந்த தெளிவான விளக்கங்களை எப்படி முறைப்படுத்துவது என்பது தெரியாததினால்தான் உங்களுக்கு சிரமம் என்பது வருகிறது. அந்த முறைப்படுத்துகின்ற விஷயத்தை தான் இந்த துளாராசி நேயர்கள் காலங்காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆறு வீடு மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தோட ஆண் பகுதி என்றும், ஆறு வீடு பெண் பகுதி என்றும், வடதுருவம் என்றும் தென் துருவம் என்றும் நம்ம பிரித்து நம்ம முன்னோர்கள் நமக்கு நெறிப்படுத்தியிருக்காங்க. எல்லோரும் அவரவர்கள் ஜாதகத்தில் முதல் ஆறு வீடு அவராகவும், அவருடைய ஆறு வீட்டிற்கு அடுத்த உள்ள ஆறு வீடு அவருடைய பார்ட்னராகவும் செயல்படுவார்கள். பார்ட்னர் என்பது பிரபஞ்சம். நீ எதிர்நோக்குகின்ற எல்லாமே அங்குதான் கிடைக்கும். ஆகையினால்தான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து எந்த புள்ளியில் நீங்கள் ஆரம்பிச்சீங்களோ, உங்களுடைய சுவாசம் வெளியானதோ அந்த புள்ளியின் மூலமாக உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ துல்லியமாக நம் முன்னோர்கள் கணிச்சு தந்திருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்களாக நிர்ணயிச்சதே இல்லைங்க. நீங்கள் நிர்ணயிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களை பற்றி அவங்க நிர்ணயிச்சிட்டாங்க. நீங்கள் எந்த புள்ளியில் காலை வைக்கிறீங்களோ, உங்களுடைய சுவாசத்தை வைக்கிறீங்களோ, கால் என்பது சுவாசம். அந்த சுவாசம் எப்போ எடுத்தீர்களோ அந்த சுவாசத்தின் மூலமாக நீங்கள் சிறப்பாக வாழ முடியும். அதற்காக நாங்கள் உங்களுக்கான இசையையும் கொடுத்து அதற்கான மந்திரத்தையும் தரோம். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுன்ற ஒரு முறையும் சொல்கிறோம். அந்த மந்திரத்தின் மூலமாக சொல்லுகின்ற முறையை நீங்கள் கற்றுக்கொண்டால் இந்த ஒன்பது கோள்களும் உங்களுடைய ஒன்பது துவாரத்திற்குள் புகுந்து வெளியேறுகின்ற ஒரு யுக்தியை தான் ஆன்மீக ரீதியாக சொல்கிறார்கள். அந்த ஆன்மீக ரீதியானது உங்களுடைய ஆன்ம பயணத்துக்கு ஒழுங்குபடுத்துகின்ற முறை. அப்படிப்பட்ட அந்த ஆன்ம பயணத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக நீங்கள் உங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் செல்லுகின்ற பாதையும் சொல்லுகின்ற வார்த்தையும் சிறப்பாக இருக்கும். நம்ம பொதுவாகவே என்ன சொல்கிறோம், திருவள்ளுவர் தான் சிறந்த அருமையான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களில் அவ்வளவு அத்தியாயத்தை அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு சொல்கிறோம். ஏன் அவரோட சொன்ன சொல்ல எங்கேயாவது மாற்ற முடியுமா? மாற்ற முடியுதா? மாற்றி வாழ்ந்துட முடியுமா? ஏன்னு கேட்டால் அவ்வளோ உப்பிட்டவரை உள்ளரன் நினைன்னு நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. கற்றதனால் ஆய பயனன்கொள் வாளறிவன் நற்றார் தொழார் என்னன்னு என்று திருவள்ளுவர் சொல்கிறாரு. அந்த கற்றதனால் ஆய பயன், நான் எல்லாம் படிச்சிருக்கேன் எல்லாம் படிச்சிருக்கேன் நீ சொல்லி திரியலாம், ஆனால் அதனால் என்ன பலன்? நீ அதை புரிஞ்சு அதை வாழ்க்கை நடைமுறையாக்குவதற்கான கருத்தை அந்த இடத்துல நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கின்ற ஒரு புண்ணியவான்களே, புண்ணியவதிகளே, உங்களுக்கு நான் சொல்கின்றேன், இந்த திரிகோணம் என்பது பல ஆண்டுக்கு ஒரு முறைதான் வருகிறது. அந்த சூரியனும் இந்த குருவும் ஒன்று சேர்ந்து ராகுவனுடைய சாரத்துக்குள் வரும்பொழுது உங்களுக்கு அற்புதமான நுட்பங்களை நீங்கள் நினைத்தால் தேடி புரிந்து கொள்ளலாம். அதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய பாகையின் கணக்கின்படியும் உங்களுடைய ஒவ்வொரு தரத்தையும் நீங்கள் எப்படி புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் சுட்டி காட்டுவதை அனுபவ ரீதியாக பார்த்து அதன் மூலமாக நீங்கள் வாழுவதற்கு வந்தால் நீங்கள் ஆயிரம் பேரை உருவாக்க முடியும், ஒரு புதிய சமூகத்தை உருவாக்க முடியும். அது துளாராசி நேயர்களுக்கான ஒரு அடிப்படை பிறப்பின் ரகசியம். ஏனென்றால் தனக்காக பிறரே வாழாமல் பிறருக்காகவே தன்னை ஒப்படைக்கிறது. அப்படிப்பட்ட ராசி இந்த ராசி. இதில் என்ன ஒரு சாரர் மற்றும் அறியாமையினாலும் கோபத்தாலும் வேகத்தாலும் தன்னை இழந்ததாக நினைத்து கொண்டு ஒதுங்கி வாழுகின்ற ஒரு சாரர் இருக்காங்க. ஏன்னு கேட்டால் செவ்வாவின் சாரத்தில் இருப்பவர்கள் கோபக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க அந்த கோபத்தினால் தன்னை இழக்க வேண்டி இருக்கும். உற்றார் உறவுகளுடைய பழக்க வழக்கங்கள் பிடிக்காத போயிருக்கலாம். அதே நேரத்தில் அங்கேயும் ஒரு ராகுவோட சாரங்கள் நான்கு நான்கு பாதங்களாக இருக்கிறது. அந்த நான்கு பாதங்களாக இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற அந்த சூரியன் அதே அந்த பாதத்தில் செல்லும்போது முதல் ப முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்ன்ற அந்த சூரியன் செயல்படும் போது பார்த்திங்கன்னா எங்கே போனால் தனுசு, மகர, கும்பம், மீனத்தில் தான். அதை நவாம்சம்னு சொல்லுவோம், ஆண்டு அனுபவிக்கின்ற கட்டம்னு சொல்லுவோம். அந்த கட்டத்தின் மூலமாக இவங்க திட்டத்தை எப்படி செயல்படுவார்கள் என்று அவங்க பிறப்பு ராசியின் கணக்கை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த கோச்சாரத்தின் மூலமாக வாய்ப்புகள் உள்ளது, பயன்படுத்துங்கள். நுழைவு வாயில்தான் கோச்சாரம். உங்களுடைய உள்ளே போகும்போது நீங்கள் உங்கள் பிறப்பின் ரகசியம், இயற்கையின் ரகசியம் உங்களை எப்படி வழி நடத்துறதுங்கிறதை நீங்கள் பார்க்கின்ற ஒரு ஆற்றலை பெற்றுக்கொண்டால் இந்த உலகம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களை சிறப்பாக அழைத்து செல்லும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன்.